அருட்பெரும் ஜோதி. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே, அனைவருக்கும் அற்புதமான மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்ம நிறைய பேர் மாட்டுப் பொங்கல் அப்படிங்கிறது மாடு வச்சிருக்கிறவங்க மட்டும்தான் கொண்டாடக்கூடிய நிகழ்வு, விழா, பண்டிகை அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை என்பதை புரிய வைப்பதற்காகவும் மாட்டுப் பொங்கல் என்று நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை உங்களுக்கு விளக்குவதற்காகவும் தான் இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். ஃபர்ஸ்ட் விஷயம், சகல தேவர்களும் வாழக்கூடிய ஒரு உயிராக சொல்லக்கூடியது பசு. அந்த பசு என்ற ஒன்று இருந்தால் மட்டும்தான் நமக்கு எல்லா விதமான சூழல் மாற்றமும் இயற்கைக்கான விவசாய மாற்றமும் நடக்கும். அதனால பசுவை வணங்குவது அப்படிங்கிறது நமக்கு தாய் ஒரு நான்கு வயது வரைக்கும் பால் தராங்க. அதற்கப்புறம் நமக்கு வாழ்நாள் முழுவதும் பால் தரக்கூடிய ஒரு உயிர் பசு. அது இல்லாம சாப்பிட்ற எதுவாக இருந்தாலும் சரி, அதை ஒரு சாணின்னு நம்ம சிம்பிளா சொன்னாலும் அது மிக பெரும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பொருளாக இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு சூட்சமம் இருக்கு. அந்த பசுவை நம்ம வழிபடணும். அதுவும் இந்த மாதிரியான நாட்கள்ல பசு இல்லாதவங்க எந்த பசுவை வழிபடலாம்? இப்ப நான் இங்க ஒரு பசு வச்சிருக்கேன் பாருங்க, அவங்க தான், அதாவது காமதேனு நந்தினி என்கின்ற பசு. இது யாரு? தேவலோகத்துல இருக்கக்கூடிய பசு. அமிர்தம் கடையும் பொழுது அதிலிருந்து வெளிப்பட்ட பல சூட்சம பொருட்கள்ல இந்த காமதேனு அம்மாவும் ஒருத்தங்க. இந்த காமதேனு அம்மாவை நீங்க மாட்டுப்பொங்கல் அன்று மனமாற நினைத்து மந்திரத்தால வழிபாடுல செஞ்சீங்கன்னா உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கற்பக விருட்ச சூட்சமங்கள் எல்லாமே வெளிப்படும் என்கின்ற நமது முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க நாலு மஞ்சள் வாழைப்பழத்தை அன்று பசுவிற்கு தானம் தருவதும் பசுவிற்கு கொண்டு போய் கொடுப்பதுமே ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். நம்ம இருக்கக்கூடியது சிட்டியில இருக்கிறோம், காங்கிரீட் காடுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு இது வாய்ப்புகள் கிடைக்காது. ஆதலால் உங்க வீட்டிலேயே நீங்க ஒரு சிறு பூக்களால் ஒரு சின்ன கோலத்தை போட்டுட்டு அந்த கோலத்துக்கு சென்டர்ல ஒரு அகல் தீபம் ஏற்றி வைத்துக்கொண்டு, வாய்ப்பு இருந்தால் பஞ்சதீப அகல் விளக்கு இருந்துச்சுன்னா அந்த பஞ்சதீப அகல் விளக்கை ஏற்றி வைத்துக்கொண்டு நான் இப்ப சொல்லக்கூடிய மந்திரத்தை நீங்க சொல்லலாம். பகவத்கீதையிலையும் கூட கிருஷ்ண பகவான் சொல்லியிருக்காரு, நான் பசுவில் காமதேனுவாக இருக்கின்றேன் என்று சொல்கிறார். அப்பேற்பட்ட பசுவுக்குள்ளதான் அத்தனை தெய்வங்களும் இருக்கிறாங்க. அந்த தெய்வத்திற்கான ஆகர்ஷண மந்திரம் காமதேனுவின் காயத்ரி மந்திரம். ஓம் சுபகாமாயை வித்மகே காமதத்ராயை சதீமகி தன்னோ தேனு பிரசோதயாத். இது காமதேனுக்கான மூல மந்திரம். அடுத்தது காமதேனு அம்பிகை மந்திரம் என்ற ஒரு மந்திரம் இருக்கு. அந்த மந்திரம் நமோ தேவதை மகாதேவதை சுரப்யை ச நமோ நமக கவம் பீஜ ஸ்வரபாய நமஸ்தே ஜெகதம்பிகே.
அடுத்த மந்திரம் காமதேனுவின் மூல மந்திரம். ஓம் க்ளீம் காமதுகே அமோகே வரதே விஷ்யே ஸ்பரஸ்பர ஸ்ரீம் பரஸ்ரீம் ஸ்ரீ காமதேனுவே நமோ நமக. இந்த மூன்று மந்திரத்தையும் இருபத்தேழு இருபத்தேழு முறை சொல்லிட்டு ஒரே ஒரு மந்திரத்தை மட்டும் நூத்தி எட்டு முறை சொல்லுங்கள். அந்த மந்திரம் ஸ்ரீம் பரஸ்ரீம் ஸ்ரீ காமதேனுவே நமோ நமக, ஸ்ரீம் பரஸ்ரீம் ஸ்ரீ காமதேனுவே நமோ நமக. இந்த மந்திரத்தை நூத்தி ஆறு முறை சொல்லுங்கள், எழுதுங்கள். நீங்க அன்னைக்கு பசுவுக்கு உணவு தருவதாக இருந்தால் இந்த மந்திரத்தை வாழைப்பழத்தை கையில் வச்சுட்டு சொல்லிட்டு பசுவிற்கு தாருங்கள். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. அதுவும் இந்த மாதிரியான வருடத்துல ஒரு நாள் அந்த உயிரினத்தை நம்ம போற்றி பாராட்டி வாழ்த்தி நன்றி கூற வேண்டிய நாள்ல நீங்க மந்திரத்தாலையும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பசுவிற்கும் இந்த வழிபாட்டை செய்யலாம். தாய்க்கு சமமான ஒரு உயிர் உயிரினம் என்று சொல்லக்கூடிய பசுவை வழிபடக்கூடிய தெய்வீகமான நாள் தினமும் தான். அதுவும் மாட்டுப்பொங்கல் போன்ற நாட்களில் வழிபாடுகள் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதையை நீங்கள் அனைவரும் செய்யுங்கள். தேவலோகத்தில் இருக்கக்கூடிய காமதேனு இந்த மந்திர ஜபத்தை கேட்பதின் மூலமாக நம்மகிட்டிருந்து போகக்கூடிய மந்திர ஒளி அதிர்வலைகளின் மூலமாக அவர்களின் தெய்வீக காதில் விழுந்து அதன் மூலமாக நமக்கு சகல செல்வங்களையும் தர வேண்டும் என வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியது வேண்டியபடியே தரும் காமதேனு அம்மாவின் சூட்சமமான நாளில் நாம் அனைவரும் சேர்ந்து காமதேனுவை வழிபட்டு சகல செல்வங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுவோம். யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க? காமதேனு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரும் ஞாயிற்றுக்கிழமை நான் திருச்சி வர இருக்கின்றேன். கல்பத்தரு என்கின்ற கொங்குண சித்தரின் சூட்சமமான எந்திர மந்திர சகலகாரிய சித்தி யோக பயிற்சியை நேரடியாக நடத்தி சூட்சமமான கொங்கணரின் தீட்சையை உங்களுக்கு தர இருக்கின்றோம். இதை பெறுவதன் மூலமாக மனக்குழப்பங்கள் சரியாகும், மன தெளிவுகள் ஏற்படும், குடும்ப ஒற்றுமை பிறகும், உங்க குடும்பத்தில் செல்வ நிலை அதிகரிக்கும், இருக்கக்கூடிய நெகட்டிவ் பிளாக்கேஜஸ் எல்லாமே சரியாகும், அபரீதமான செல்வ செழிப்பும் தங்கம் சொர்ணம் சேரும். ஸோ இந்த நிகழ்வு ஜனவரி பத்தொன்பதாம் தேதி திருச்சியில் நடைபெற இருக்கின்றது. ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி மலேசியா ஜோகர் பரூரில் நடைபெற இருக்கின்றது. ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி மலேசியா கோலாலம்பூரில் நடைபெற இருக்கின்றது. பிப்ரவரி ஆறாம் தேதி இலங்கை பட்டிகிலோ என்கின்ற ஊரில் நடக்குது. பிப்ரவரி ஏழாம் தேதி இலங்கை கொழும்புவில் இந்த பயிற்சி நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல ஏழுமலையான் ஆசியுடன் கொங்கண சித்தரின் அருளுடன் இந்த நிகழ்வில் கலந்து கொள்வோரின் அனைவரின் வாழ்விலும் அற்புதங்கள் ஏற்படுகின்றன. உங்கள் வாழ்விலும் அற்புதங்கள் ஏற்பட கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். காமதேனுவின் முழு ஆசியும் உங்களுக்கு கிடைக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.